வணக்கம், நான் ஈழன். நாம் இன்றைக்கு இந்த வீடியோவில் என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மன்னார் வைத்தியசாலைக்கு முன்னால் கூடுதலான மக்கள் கூடி பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை செஞ்சுருக்காங்க. அது சம்மந்தமாக தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல நம்மளோட சேனலுக்கு யாராவது இன்றைக்கு தான் புதுசாக வந்திருந்தீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த வீடியோ செய்கிறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இந்த வீடியோ பாருங்கள், அதுக்கு பிறகு நாம் இதை பற்றி பேசுவோம்.
பணியிட நீக்கம் சரி ஆக குறைஞ்ச செய்யப்படணும் ஒன்று. முதலாவது ஏண்டா சிந்துவுக்கு பிறகு இந்த தங்கச்சி வனஜா சரிதானே, அடுத்த ஆறுன்னு தெரியாது. டாக்டர் அசாத் உடனடியாக சென்ற கவர்மெண்டாலேயோ சென்ற சுகாதார அமைச்சர் கௌரவ நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களிடம் கேட்கிறோம். இப்ப டாக்டர் அசாத் இது செகண்ட் டைம் இல்ல, இதுக்கு ரெண்டு மூண்டா தெரிஞ்ச ரெண்டாவது தரம், தெரியாத எத்தனையோ தரம் இருக்குது. டாக்டர் அசாத் உடனடியாக தற்காலிக பணியிட நீக்கம் செய்யப்படணும் ஒன்று. அடுத்தது 15 வருஷமா இன்னும் மீள் கட்டமைக்கப்படாத அதே பழைய வைத்தியசாலை சிற்றூழியர் சங்கம் இருக்குது. அது இன்றைக்கே ரீஃபார்ம் செய்யப்பட வேணும், இன்றைக்கே அது செய்ய வேணும். ரெண்டு. அடுத்தது ஒரு திறமையான அனுபவம் வாய்ந்த ஒரு புதிய விஓஜி இங்க வரணும். இது மூன்று. இந்த மூன்று விஷயமும் செய்வதற்கு யாரு அப்ரூவல யாரு அனுமதியும் தேவையில்லை. சுகாதார அமைச்சர், கௌரவ புதிய சுகாதார அமைச்சர், நல்ல ஒரு அமைச்சர். இந்த அரசாங்கத்தை நாங்க மதிக்கிறோம். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி சகோதரி அவர்களை நாங்க மதிக்கிறோம். இது சிறப்பா செய்து வர
அவர் பூரண வருத்தம், அவர் சுகாதார.
இதில் கூடுதலான மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்டிருக்காங்க. அதே நேரம் இதில் அந்த வைத்தியரை உடனடியாக பணி நீக்கம் செய்ய சொல்லியும் இந்த ஆர்ப்பாட்டக்காரர்கள் கூடுதலாக.
8 மணி மணிக்கு நான் பிள்ளைய கூட்டிட்டு வந்தேன் அட்மிட் பண்ற.
அந்த பாபு சார் தான் எழுதி கொடுத்துருக்காங்க. 18ஆம் தேதி போய் அட்மிட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இந்தியாவில இருந்து வந்தது, புள்ள இங்க இருக்கு சரின்னு சொல்லிட்டு நேற்று 18ஆம் தேதி கூட்டிட்டு வந்தோம். கூட்டிட்டு வந்து நேற்று 6 மணி வரைக்கும் இருந்தோம். உள்ள வெளியிலே உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்து நேற்று 6 மணியோட நான் போயிட்டேன் வீட்டுக்கு. அனுப்பியாச்சு, யாரும் தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதோட போனதுக்கு பிறகு இன்னைக்கு காலையில 5 மணிக்கு நாங்கள் வந்தோம். நாங்கள் 5 மணிக்கு வந்தால் இவங்க யாருமே உள்ள விடலை. கேட்டதுக்கு அந்த டெலிவரி வார்டு அங்கே கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 5 மணிக்கே போயிட்டோம்னு சொல்லுவோம். அதில் இருந்து நான் இதுலேயே தான் இருக்கேன். உட்காந்துக்கிட்டு இருந்தால் ஒரு பிள்ளையும் ஒன்றும் சொல்கிறாங்கல்ல. அந்த பிள்ளை இடையில கத்தி இருக்கு, எனக்கு வந்து வலி நோ தாங்க முடியல, என்னை ஆப்ரேஷன் பண்ணிருங்க அப்படின்னு. அதை வந்து ஒரு மிஸ்ஸு சொல்லியிருக்கா வெளியில.
அப்ப வந்து நான் வந்து சாப்பிட்றதுக்காக போயிட்டேன் உள்ள. அப்ப என்ன மாதிரி அவங்க மருமகளும் அங்க உள்ள இருக்காங்க. அவங்களும் நானும் தான் நின்ன ஆளுக்கு. அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த அந்த பொண்ணுக்கு ஒரே வலியை தாங்க முடியலன்னு என்ன சிசரி பண்ண சொல்லிட்டாங்க, பண்ண சொல்லுங்க, என்ன எப்படியாவது ஆப்ரேஷன் பண்ண சொல்லுங்க, என்னால முடியல அப்படின்னு கத்துது அப்படின்னு அந்த மிஸ் வந்து சொல்லிட்டு போயிருக்கு. அப்ப அது நான் வந்த உடனே சொல்றாங்க, இப்படி இப்படி உங்க மக அழுகுதான், ஆப்ரேஷன் பண்ண சொல்லுதான், முடியலைன்னு. அப்பவே எனக்கு மனசு கஷ்டம். ஏன்னா சரி இந்த பிள்ளைய ஆப்ரேஷன் பண்ணிட்டான்னு தேவையில்ல, ஏன்னா உள்ள யார்ட்டையும் போக முடியல, யார்ட்டையும் கேட்கவும் முடியல. அதனால வேண்டி நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேன், அழுதுகிட்டு உட்கார்ந்துருக்கேன் அவனுக்குள்ளேயே. சிசரின் பண்ணிட்டா தேவையில்லை. ஒரு 4:30 மணி இருக்கும். டாக்டர்ஸு நர்ஸு எல்லாருமே இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அப்ப ஓடிக்கிட்டு தெரியல. அப்ப நான் நினைக்கிறேன் 3 பேரா என்னமோ உள்ள இருக்கிறேன்னு சொன்னாங்க, டெலிவரிக்காக உள்ள போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப போட்டிருக்கோன்னு சொல்லவும் சரி யாருக்குன்னு தெரியல, யாருக்கு முடியலையோ தெரியல, ஆனா ஓடுறாங்க, யார்ட்டையும் கேட்கவும் முடியல. அப்ப ஒரு குட்டையா ஒரு சாரு டாக்டர் போனாங்க. அப்ப அவங்க கிட்ட நான் கேட்கிறேன், இருங்கம்மா இருங்கம்மா அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் சரின்னு சொல்லிவிட்டு அவனுக்குள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருக்கேன். என்னன்னு தெரியல, ஏன்னா ரொம்ப அவசர அவசரமா ஓடுறாங்க, ஏதோ யாருக்கும் ரொம்ப சீரியஸா இருக்கு போல ஓடுறாங்க. அப்ப கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். ஒரு மிஸ்ஸை விட்டு கூப்பிட சொல்லி இந்த பாபு சார் என்னை கூப்பிடுறாங்க உள்ள, இங்க வாங்கம்மா அப்படின்னு. அப்பவே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு குழந்தைய கொண்டுகிட்டு ஒரு மிஸ்ஸு திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு போறா அந்த சைடா. அப்ப ஒருத்தர் அந்த கூட நின்னவங்க தான் அந்த முதல்ல என்கிட்ட சொன்னாங்கல்ல, அவங்க சொல்றாங்க, என்னம்மா குழந்தைய கொண்டுகிட்டு திரும்பி திரும்பி பாத்துக்கிட்டு போறாங்க, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப தெரியல, ஒருவேளை நான் என்ன நினைக்கிறேன், இந்த குழந்தை வெயிட் கம்மியா இருந்தா கொண்டு அங்க இங்கு பட்டல வைப்பாங்கல்ல, அதனால அங்க கொண்டு போறாங்க போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் நின்னுட்டேன். அதோட சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் சார் கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுறாரு. உள்ள போனா அவரை சொல்றாரு, ஏமா குழந்தை பிறக்க முன்ன அந்த அம்மாவுக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி வந்துருச்சு, அதனால குழந்தை கொஞ்சம் இதாயிருச்சு அப்படின்னு. ஏ சார் குழந்தைதான் இதாயிருச்சு, அந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு அங்கனையே அழுகுறேன், கத்துறேன், என் பிள்ளை என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு. இல்லம்மா இல்லம்மா பிள்ளைக்கு குழந்தை இதாயிருச்சு, பிள்ளை வந்து ட்ரீட்மெண்ட்ல போயிட்டு இருக்கு என் மகளை சொல்றாங்க. சொன்னோன்னா அதோட நான் கத்திக்கிட்டு வந்துட்டேன், பிள்ளைய காட்டலை என்கிட்ட. உள்ள டாக்டர் ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குமா, அதனால பிள்ளைய பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி நான் அதோட என் மருமகன் அவங்களுக்குலாம் ஃபோன் பண்ணி அவங்களும் வந்துட்டாங்க. வந்து எல்லாரும் கடந்து கத்தத்தான் செய்யறோம், பிள்ளையவும் காட்டல, பிறந்த பிள்ளையவும் காட்டல, என் மகளையும் காட்டல. கடைசியா வந்து ஒரு 6:30 மணி இருக்கும். அதோட எல்லாரும் வந்துட்டாங்க. எல்லாரும் வந்ததுக்கு பிறகு மறுபடியும் அந்த இன்னொரு டாக்டர் யாரு, அவங்க பேர் யாருன்னு தெரியல, அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வாங்கம்மா உங்கள்கிட்ட வந்து ஒண்ணு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்க என்ன சொல்றீங்கன்னு நீங்க வந்து சார் நீங்க சொல்லுங்க, புள்ள நல்லா இருக்கான்னு சொல்லுங்கன்னு சொன்னா அந்த அடுத்து அங்கிட்டு ஒரு ரூம் இருக்கு, ஸ்கேன் பார்க்குற ரூம் பக்கத்துல. அந்த ரூமுக்கு என்னையும் என் மருமகன் இந்த தம்பி எல்லாரும் கூட்டிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் பார்த்தா அது வந்து என்ன கதை தான் சொல்றாங்க. அது குழந்தை வர்றதுக்கு கொண்டு போனோம், இது வந்து மூசல் ஆச்சு இப்படின்னு கதை தான் சொல்றாங்க. நீங்க எதனாலும் சொல்லுங்க, என்னோட பிள்ளைய காட்டுங்க அப்படின்னு கொண்டு போய் காட்டுங்க அப்படின்னு ரொம்ப சத்தம் சொன்ன அழுதேன். அழுததுக்கு பிறகு சரி நீங்க தாயை மட்டும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் போட்டா என் பிள்ளைய ஒரு பெட்ல போட்டிருக்கு. பிள்ளைய சுத்தி டாக்டர் 10 பேர் நிக்கிறாங்க. புள்ள எந்த உணர்ச்சியுமே இல்லை. புள்ள இந்த பக்கம் இப்படி சாஞ்சாப்புல கிடக்கு. புள்ள எந்த உணர்வையும் இல்லை. இந்த நெஞ்சில இப்படியே புஷ் பண்றாங்க. பண்ணா எந்த அசைவும் இல்லை. புள்ள இறந்துருச்சு அப்பவே. ஆனா இவங்க எங்கிட்ட சொல்லவே கிடையாது. இப்படி அநியாயமா ஒரு உயிரை கொல்லலாமா? என்னையாவது உள்ள விட்டுருக்கலாம்ல. ஒரு தண்ணி குடிச்சிச்சா என்னன்னே தெரியல. இப்படி அநியாயமா நான் இந்தியால இருந்து என் பிள்ளைய கொண்டு இங்க கொண்டு வந்து பறி கொடுத்துட்டேன். இதுக்கு ஏதாவது சட்டப்படி நடவடிக்கை கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் இதுக்கு. ஆமா, நான் இதுக்கு மேல என்னதான் செய்ய, நான் கத்திக்கிட்டே தான் கிடக்குறேன். இது டாக்டர் மேல சரியில்லை, நீங்க நடவடிக்கை எடுங்க. நான் அங்க இருந்து இந்தியாவில இருந்து இந்த நாட்டுக்கு நம்பி தானே பிள்ளைய கொடுத்து நான் கூட்டு வந்தேன் ஆஸ்பத்திரிக்கு. இப்படி அநியாயமா என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே, நான் என்னதான் பண்றது? என் பிள்ளைய தவமா தவந்து வத்த பிள்ளைய என் பிள்ளைய கொண்டு விட்டாங்களே, அந்த டாக்டர் மாதிரி மேல நீங்க நடவடிக்கை எடுக்க. இனிமே இந்த மாதிரி எந்த பிள்ளைக்கும் நடக்க கூடாதுப்பா. முதல்ல இந்த எந்த பிள்ளைங்க ஒரு தாயவாது உள்ள விடலாம்ல, ஒரு தண்ணி குடிச்சுதான்னு கூட தெரியல என் புள்ள. நேத்து போன காலையில 5 மணிக்கு போன உள்ள வயிற்று நோவு வர்றது புள்ள உடம்புல சக்தி இருக்கணும்ல, தண்ணி கூட குடுக்கல. இப்படி பண்ணா எப்படி? ஒரு தாயை கூட உள்ள விடக்கூடாதா? பக்கத்துல நிக்க விடுறாங்கல்ல, கொண்டு போய் நீங்க அங்க போய் நில்லுங்க, உங்களுக்கு கால் பண்ணுவாங்க, அப்புறம் வாங்கன்னு சொல்றாங்க. ஒரு திடீர்னு ஒன்னா யாரு நம்பர் போன் நம்பர் வச்சிருக்காங்க? இதுக்கு நீங்க சட்டப்படி நீங்க என் பிள்ளைக்கு பதில் சொல்லியே ஆகணும், நீங்க நடவடிக்கை எடுத்தே ஆகணும். நான் இந்தியாவில இருந்து வந்திருக்கேன். அப்ப எனக்கு இந்த கதியா? அந்த நாட்டுல இருந்து இந்த நாட்டுல வந்து என் பிள்ளைய பறி கொடுத்துட்டு போகணும்னா நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. என் புள்ள போச்சு, என் பிள்ளைய திரும்பி தர மாட்டாங்க.